ஐயா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். குயிலி திரைப்படம் புதுச்சேரி சார்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் வி. அருண்குமார் அவர்களால் தயாரிக்கப்பட்டு முருகசாமி அவர்களால் இயக்கப்பட்டு இந்த திரைப்படம் இன்றைய தினம் புதுச்சேரி மட்டுமல்ல தமிழகம் எங்கும் திரையிடப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை வீரமங்கை வேலுநாச்சியாருடைய அந்த போர்ப்படை தளபதியாக குயிலி என்ற அந்த பெண் அந்த போர்ப்படத்தில் முதல் பெண்ணாக விளங்கி முதல் தமிழ் போராளி என்று பெயர் பெற்ற அந்த குயிலி என்பவள் தான் அணுகுண்டு பெண்ணாக மாறி ஆங்கிலேய படைகளை அழித்த ஒரு வரலாறு நமக்கு உண்டு. அந்த வரலாற்றின் அடிப்படையில் அதே பெயரில் குயிலி என்ற ஒரு பெண் படைப்பாளியை உருவாக்கி ஒரு போராளியாக இந்த திரைப்படத்தில் உருவாக்கி அந்த போராளி மதுவை எதிர்த்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி தன் மகன் என்று பாராமலும் மதுவை ஒழிப்பதற்காக மக்களை ஒன்று திரட்டி மதுவை ஒழிக்கின்ற ஒரு போராட்ட வரலாறாக இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படம் உண்மையிலேயே மது எந்தெந்த மாநிலத்தில் இருக்கின்றோ அந்த மாநில முதலமைச்சர் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு சிறந்த படம். அப்போ தான் அந்த படத்தை பற்றி தெரியும். பொதுமக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெறக்கூடிய படம். ஆக 5 பாடல்கள் இருந்தாலும் அந்த 3 பாடல்கள் மிக சிறப்பாக உருவாக்கப்பட்டது. கடைசியில் இந்த திரைப்படத்தில் வருகின்ற கதாநாயகியுடைய பெயரும் குயிலி தான். அந்த குயிலி என்ற கதாநாயகி கடைசியில் மது ஆலையில் தான் அணுகுண்டு பெண்ணாக மாறி வெடிகுண்டை இழுத்து சென்று அந்த வெடிகுண்டு பெண்ணாக மாறி அந்த மது ஆலையை அழித்து ஒழிக்கின்ற காட்சியை உருவாக்கி இருக்கின்றார்கள். தன் மகன் என்று பாராமல் மதுவுக்காக போராடுகின்ற ஒரு போராட்ட குணமற்ற ஒரு குயிலி என்ற பெண்ணுடைய ஒரு போராட்ட வரலாற்றை தான் இந்த படத்தை நாம் பார்க்க முடிந்தது. அது தமிழுக்கு ஒரு நல்லுலகம், தமிழர்கள் அனைவருமே பார்த்து இன்புற வேண்டிய ஒரு காவிய படமாகுது. ஆகவே இந்த படத்தை சிறப்புமிக்க பல காட்சிகள் இருந்தாலும் மதுவுக்கு எதிராக போராடுகின்ற ஒரு அறப்போராட்டம், அறவழி போராட்டம் மட்டுமல்லாத சிறப்பான ஒரு திரைக்கதை அமைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டது. இந்த பட தயாரிப்பாளர் புதுச்சேரி சேர்ந்த நண்பர் அருண்குமார் அவர்களுக்கும் இயக்கத்தை திரைப்படத்தை உருவாக்கிய இயக்குனர் முருகசாமி அவர்களுக்கும் பாராட்டினை தெரிவித்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த படத்தை பொதுமக்கள் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.